Welcome to Sumathi Samayal. நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்.
அகத்திக்கீரை இது வந்து ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கிற கீரை தான். இதை வச்சு எப்படி டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி அகத்திக்கீரை பொரியல் வாங்க ரெசிபி பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் அகத்திக்கீரை பொரியல். இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே காட்டுறேன். பாருங்கள், இப்போ அகத்திக்கீரையை இந்த மாதிரி எல்லாம் காம்பெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிக்கணும். இந்த அகத்திக்கீரையில் வந்து வயிறு புண்ணு, வாய் புண்ணு எல்லாமே ஆற்றும். இதுக்கு பாருங்கள், ஒரு நூறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாங்க. பருப்பு, துவரம் பருப்பு எடுத்து வச்சுக்கணும். நான் ரேஷன் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு குக்கரில் போட்டு கழுவி வச்சிக்கணும். அதுலேயே இந்த கீரையும் நல்லா க்ளீன் பண்ண கீரையும் நல்லா அலசி தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லா புழிஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா கீரையை வந்து நல்லாவே வாஷ் பண்ணணுங்க. கீ பருப்பு ஆல்ரெடி கழுவி வச்சுருக்கேன். அதுலேயே அந்த கீரையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விடணும். நான் ரொம்ப தண்ணி விட்டாக்கா அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி வெந்த உடனே பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக கரெக்டாக இருக்கும், தண்ணியே இல்லை பாருங்கள். அந்த வெந்த அந்த சத்தெல்லாம் வந்து தண்ணியிலே போய்டும். அதனால் சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஒரே ஒரு சவுண்டு விட்டு வேக வச்சுக்கினிங்கன்னா இந்த மாதிரி பொல பொலன்னு உதிரு உதிரியாக வந்துருங்க. பருப்பும் லேசாக தான் வெந்திருக்கும். இப்போ இதுக்கு பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு, அளவெல்லாம் கிடையாதுங்க, நம்ம விருப்பம்தான். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போடுங்க. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகா, இதுக்கு காரத்துக்கு வேறு ஒன்றுமே இல்லைங்க, ஒரு நாலு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுடலாம். அந்த எண்ணெயில் அந்த ஃப்ளேவரில் நல்லா வறுத்த உடனே நல்லா இருக்குங்க. காஞ்ச மிளகா பாருங்கள், ஒரு நாலு காஞ்ச மிளகா இருக்க மாதிரி கிள்ளி இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு இதையும் இதுலேயே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் குறைச்சி வச்சு நல்லா வதக்கிக்கணுங்க. ஆல்ரெடி நம்ம கீரையை வந்து வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வெந்த உடனே பாருங்கள், நம்ம வேக வச்ச கீரை பருப்பு எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. உப்பு இது வரைக்குமே சேர்த்தலை, அதனால் இப்போ தான் எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு போட்டு அந்த கீரையை லைட்டாக கீரையை மட்டும் பருப்புலாம் மேஷ் ஆகக்கூடாது. கீரையை மட்டும் சும்மா மேஷ் ஆகிற மாதிரி அப்படியே இந்த மாதிரி எடுத்து விட்டு கலந்து விட்டிங்கன்னா பாருங்கள், உப்பு எல்லா இடத்துலையும் நல்லா கலக்கணுங்க. வெங்காயம், பூண்டு, இந்த காஞ்ச மிளகா தாங்க இதுக்கு காரத்துக்கு. இதுவே போதுமான காரம், நல்லாயிருக்கும் வெயில் டைமில். அந்த கீரையை வந்து நம்ம புண்ணாத்துறதுக்கு தான் சாப்பிட்றோம். பாருங்கள், தேங்காய் துருவின தேங்காய் கொஞ்சமாக இருந்துச்சு, அதையும் போட்டுடுறேங்க. அவ்வளோதாங்க, பொரியல் வந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாங்க. பாருங்கள், அகத்திக்கீரையில் ஈஸியான டேஸ்டி ஹெல்த்தி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணி
பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.